Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பேண்ட்டோட அளவு எடுத்து நம்ம வந்து எப்படி அந்த பேண்ட் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து வீடியோவில் நான் வந்து காட்டியிருக்கேன். நிறைய video pant cutting and stitching எல்லாம் போட்டிருக்கேன். அவ்வளோ அளவுக்கு வியூஸ் எதுவும் போகலை. சரி, யாருக்காவது தேவைப்பட்டால் வேணும்னா நான் வந்து உங்களுக்கு எடிட்டிங் வந்து நான் பண்ணி போடுறேன். எப்படி வந்து மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இது வந்து நார்மல் பேண்ட் மாதிரி நம்ம வந்து ஃப்ளீட் மட்டும் பட்டியாலா மாதிரி பட்டியாலா சைடில் வந்து பிடிக்க போகிறோம், அவ்வளோதான். டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா எப்படி பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும். எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கும். ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை இந்த டைமுக்கு எடுத்து இந்த டைமுக்குள்ளார முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான ஒரு விஷயந்தான் நம்மளோட டைம் மேனேஜ்மெண்ட்டு. அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நம்மளோட வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, நம்மளோட ஸ்டிச்சிங் ஒர்க்காக இருந்தாலும் சரி. இப்போ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் தீபாவளிக்கு ஒரு 20 30 டேஸ் அந்த அல்ல அவ்வளோ கூட இல்லை, இன்னுமே ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கே வந்து டேட் வந்து 27 வந்து ஆகுது. அப்போ நமக்கு இன்னுமே இதில் ஒரு 3 டேஸ், அதில் ஒரு 20 டேஸாக ஒரு 20 23 நாள் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போயிலேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு சிலர் எல்லாமே வந்து ப்ளவுஸ் முதல்லையே வந்து ஸ்டிச் பண்ணி வாங்கிக்குவாங்க. ஒரு சிலர் 1ஆந்தேதிக்கு மேலே தான் வந்து எடுப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் பெண்டிங் எதுவுமே இல்லாமல் பெண்டிங் எல்லாத்தையுமே வந்து முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். எனக்கு பெண்டிங் ப்ளவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ப்ளவுஸ் வந்து இருக்குது. அந்த ப்ளவுஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கடுத்து வந்து நம்ம வேலை வர வர நம்ம வந்து செஞ்சிடலாம். இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு 3 நாளைக்கு வந்து என்னோடய ஷாப்பும் நான் வந்து லீவ் வந்து விட்டுறேன். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு மண்டேலேருந்து திங்கள், செவ்வாய், புதன் அந்த 3 நாளுமே வந்து கொஞ்சம் ஆயுத பூஜைக்காக பூ கட்டுற வேலை வந்து இருக்குது. அதுக்காக தான் நான் நிறைய இதில் வந்து சொல்லியிருப்பேன். எங்கள் மாமியார் வந்து பூ வியாபாரம் எங்கள் அத்தை அவங்க நான் அதனால வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சம் பூ வந்து அதிகமாக தேவைப்படும் சேல்ஸுக்காக. அது வந்து எவ்வளோதான் இருந்தாலும் நமக்கு பத்தாது. அந்த டைமில் கொஞ்சம் சம்பாரிச்சாதான் உண்டு சீசன் டைமில் எல்லாமே. அதனால் வந்து கட்டுறதுக்கு ஆள் வந்து சரியாக இல்லை. அதனால அப்படிங்கிறதுனால நானும் எங்கள் வீட்டுக்காரும் வந்து ஒரு 3 டேஸ்க்கு வந்து பூ கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டதுனால ஒர்க் எல்லாமே வந்து முன்னாடியே நான் வந்து முடிச்சிட்டேன். ஓரளவுக்கு வந்து ஏன்னா அவங்க கேட்கும்போதே வந்து சரி நம்ம பெண்டிங் எதுவும் வைக்க வேணாம், இருக்கிறது எல்லாமே வந்து வர வர முடிச்சு வச்சிடலாம், நம்ம அதில் ஒரு 3 டேஸ் வந்து நமக்கு ஒர்க்கு போயிடும். அதுக்கப்புறம் அந்த சைடு வர வேலை மட்டும்தான் நமக்கு வந்து தீபாவளி வேலையாக வந்து இருக்கும். முதல்லலாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு தீபாவளி வேலை அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரெல்லாம் செய்யும்போது ஒரு 1 மந்த்துக்கு வேலை இருக்கும். கடைங்கள் எல்லாமே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க தைக்கிறதுக்காக. அதுவே வந்து நாளாக நாளாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு படிப்படியாக ஒரு 3 வாரம் 3 வாரத்துக்கு வேலை இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆக ஆக இப்போ எல்லாமே வந்து அதிகமாக ரெடிமேட் எடுத்துட்டனால அப்புறம் வந்து ஒரு 2 வாரத்துக்கு இப்போ எல்லாமே வந்து ஒரு தீபாவளி வேலை அப்படின்னாவே ஒரு 10 டேஸ்க்கு அதுக்கு மட்டும்தான் வந்து அந்த அளவுக்கு தான் வந்து வேலை இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நிறைய லேடிஸ் இப்போ எல்லாமே வந்து ரெடிமேட் ப்ளவுஸ்க்கு மாறிட்டாங்க. ரெடி இப்போது ஒரு 2 ஆர் 3 இயர்ஸ்க்கு முன்னாடியே என்கிட்ட அதிகமாக ரெடிமேட் ப்ளவுசஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்போ வந்து ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் கொஞ்சம் லூஸாக இருக்குது அதை பிடிச்சி கொடுங்க அந்த மாதிரி தான் வந்து வாங்கிட்டு போனாங்க. அதே மாதிரி போன வருஷமும் ரெடிமேட் ப்ளவுசஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க. அதனால் வந்து ரெடிமேட் ப்ளவுசஸும் வந்து அதிகமாக வந்து வந்துருச்சு. ஒரு சில அதாவது இதில் வந்து நமக்கு ஒரு 80% வந்து தைச்சி போடுறாங்க அப்படின்னா இப்போ வந்து 20% வந்து ரெடிமேட் ப்ளவுஸுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. மீதி இருக்கிற முதல்ல 100க்கு 100 தைச்சிட்டு இருந்தவங்கள இப்போ 20% வந்து ரெடிமேட் ப்ளவுஸுக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. மீதி வந்து இருக்க 80% தான் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு சிலர் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் இந்த மாதம் மாதம் வேலைக்கு போகிறவங்க, அந்த மாதம் 1ஆந்தேதி சம்பளம் வாங்கி கொடுக்குறவங்க, ஒரு சிலருக்கு ஆயுத பூஜை கழித்து தான் வந்து கொடுப்பாங்க சேல்ரி. அந்த மாதிரி இருக்கிறப்ப நமக்கு அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணி நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் எப்போ வேலை வரும், எப்படி வேலை வரும், அந்த ஒரு கணக்கு வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ வேலை வந்தாலும் நம்மளால் செய்ய முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளோட கெப்பாசிட்டி வந்து எவ்வளோ, ஒரு நாளைக்கு வந்து நம்மளால் 5 ப்ளவுஸ் தைக்க முடியுமா, 6 ப்ளவுஸ் தைக்க முடியுமா? ஏன்னா இது வந்து ஒரு நாள் 2 நாள் இல்லை. இப்போ நம்ம ஒரு 1 வீக் தைக்கிறோம் அப்படின்னா, ஒரு 10 நாள் தைக்கிறோம் அப்படின்னா அந்த 10 நாளுமே நம்ம வந்து எஃபர்ட் போடணும். எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் நம்மளால் வந்து இன்கம் வந்து சம்பாதிக்க முடியும். அதனால் வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. அதை தான் நான் வந்து சொல்கிறேன். எப்பயுமே இந்த தொழில் வந்து செய்யும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் உடம்பும் வந்து நமக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். ஒரு கிளாத்தை கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி அந்த வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு சின்னதாக ஏதாவது மனசு சரியில்லைன்னாலோ இல்லை உடம்பு சரியில்லை அப்படின்னாலோ சரியாக வேலை நடக்காது. அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து அதிகமாக வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்கிறது என்ன அப்படின்னா, நான் வந்து இங்கே வீட்டிலேருந்தே ஸ்டிச் பண்ணுறதுனால எனக்கு அக்கம் பக்கம் வீடுங்க எதுவும் இல்லை. நான் வந்து அதிகமாக வெளியில் போகிறதும் இல்லை. அதனால வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவையாவது எனக்கு வெளியில் போயிட்டு வந்தால் கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ரெகுலராக எப்பயுமே போகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழம வந்து கோயிலுக்கு போகிறது, முருகன் கோயிலுக்கு. அதை தவிர்த்து வந்து வேறு எங்கேயும் அதிகமாக போகிறதில்ல. நான் போகிறதில்ல, சரி வேலை இருக்குது வேலை இருக்குதுன்னு சொல்லி. அப்படி இல்லைன்னா வந்து அதிகமாக வந்து வெளியில் வந்து போயிட்டு வந்துட்டு தான் இருந்தது. சரி, ஒர்க் இருக்கும்போது அதை தானே ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம ஒர்க்கே பார்த்துட்ருக்கோம், நமக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி அது ஒரு ரிலாக்ஸ்க்காக தான் மட்டும்தான் வந்து நான் வந்து அந்த மாதிரி போகிறது. அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காதீங்க. நீங்கள் இப்போ ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே கொஞ்சம் வெளியில் போகிற மாதிரி இருந்ததுன்னா எங்கேயாவது வந்து போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் மைண்டு வந்து ஃப்ரீயாக வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உடம்பு வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். நமக்கு எது வந்து சேரும் எது சேராது. நம்ம கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து தைக்கும்போது ஒரு ரொம்ப நிறைய தண்ணி குடிக்கணும். இப்போ ஒரு 10 மணி நேரம் மிஷினில் உட்கார்றோம் அப்படின்னா நம்ம தண்ணியே சுத்தமாக குடிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம பாடி ஆட்டோமேட்டிக்காக டீஹைட்ரேட் மாதிரி ஆகி நமக்கு உடம்பெல்லாம் வந்து கொஞ்சம் கொப்பளம் கொப்பளமாக வர மாதிரி ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் மோர் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து எந்தெந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதிகமாக மிஷினில் உட்கார்றப்ப இல்லை உட்காந்துருந்துட்டே வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து அதிக பசி வந்து இருக்காது. அப்போ அந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சமான பசி சாப்பாடு எடுத்துக்கிட்டு மீதி எல்லாமே ஃப்ரூட்ஸாக அந்த மாதிரி வந்து பார்த்து எடுத்துக்கலாம். கை வலி வந்து அதிகமாக வரும். ஏன்னா நம்ம வந்து கட்டிங் பண்ணுறப்ப ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு கை வலி வந்து வரும். கை வலி வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கட்டிங்க்காக ஒரு 2 kg வெயிட்டில் ஒரு சிசர் வந்து வச்சுருக்கேன். அதுதான் வந்து கட் பண்ணுறது. ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெயிட்லெஸ் சிசர் வந்து வச்சுருக்கிறேன். அது வந்து ஒரு 1 kg இல்லைன்னா 1 கிலோ 100 கிராம் 200 கிராம் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு கட்ரு யூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து அதிகமாக பெரிய கத்திரிக்கோலை எடுக்கும்போது நமக்கு வந்து கை வலி வந்து வர ஆரம்பிக்கும். அது வராமல் எப்படி வந்து பார்த்துக்கிறது அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஷேர் பண்ண நினச்சது வந்து வேறு, ஆனால் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து வேறு. டைம் மேனேஜ்மெண்ட் நீங்கள் வந்து பண்ண பழகிக்கோங்க. எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் அந்த டைமிங் வந்து கீப்பப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதில் சக்ஸஸ் பார்த்துடலாம். இந்த டைமுக்கு இதை நம்ம நான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி இவ்வளோ ஒர்க் இருக்குது, நான் இன்றைக்கி 10 மணிக்குள்ளார கடைக்கு போயிடணும், ஒரு 9 மணிக்குள்ளே கடைக்கு போயிடணும். 9 மணிக்கு போனேன்னா இன்றைக்கி இத்தனை ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது, இத்தனை சுடிதார் இருக்குது. அப்போ எனக்கு வந்து டைம் வந்து தெரியும். ஒரு ப்ளவுஸுக்கு 1 மணி நேரம், கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கு எல்லாத்துக்குமே சேர்த்தியே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் அப்படின்னா அப்போ எனக்கு சுடிதார் செட்டுக்கெல்லாம் ஒரு 3 மணி நேரம் ஆகும் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எல்லாம் பண்ணுறதுக்கு. அது ஏன்னா நான் சுடிதார் வந்து அதிகமாக ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. அதிகமாக நார்மல் ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸு தான். நம்ம எது வந்து அதிகமாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமோ அதுதான் வந்து நமக்கு ஸ்பீடாக வந்து ஸ்டிச் பண்ண வரும். அதுவும் இல்லாமல் அந்த டைமிங்கும் வந்து கம்மியாகும். லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, சாதா ப்ளவுஸாக இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த லைனிங்க்கும் சாதாக்கும் ஒரு 10 நிமிஷம் தான் வந்து முன்ன பின்ன வந்து வரும் அந்த லைனிங்கை மூட்டி நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு. அதனால் ரெண்டுக்குமே ஒரு ஒரு மணி நேரம் தான் வந்து டைம் போட்டுக்குவேன். அப்போ நமக்கு ஒரு 10 மணி நேரம் இருக்குது அப்படின்னா அந்த 10 மணி நேரத்துக்குள்ளார குறைஞ்சது வந்து 6-7 ப்ளவுஸுக்கு மேலே வந்து ஸ்டிச் பண்ணலாம். கரெக்டாக ப்ராப்பராக நம்ம வந்து கணக்கு போட்டு பண்ணோம் அப்படின்னா ஒரு 10 ப்ளவுஸாவது நம்ம வந்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா முடிச்சிடலாம். இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். எனக்கு ஒரு நாள் தைக்கிறது ரொம்ப முக்கியம் கிடையாது. வருஷம் 365 நாளும் நம்ம வந்து தைக்கணும். அதனால் நம்மளோட ஹெல்த்து ரொம்ப முக்கியம். அதனால் ஹெல்த்தை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணிக்கிறது. ஒரு சின்ன சின்ன விஷயம்னாலும் சரி, ஒரு கட்டிங்க்கு 10 நிமிஷம் ஓகே. அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்துட்டேன் அப்படின்னா நூல் சுற்றி போட்டுட்டு எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன், எத்தனை மணிக்கு முடிக்கிறேன் அப்படிங்கிறது. அப்புறம் எனக்கு இப்போல்லாம் வந்து ரீசெண்டாக அதிகமாக எனக்கு டைம் ஆகிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி எல்லாமே பண்ணிடுறேன். ஆனால் அந்த ஊக்கு கட்டுறது அப்படின்னு வரும்போது ரொம்ப வந்து டைமிங் வந்து அதிகமாகுது. அதுக்கு வந்து அதனால தான் இப்போ ஒரு ஜாக்கெட் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷத்தில் வந்து கட்டிடலாம். எனக்கு ஒரு ஜாக்கெட்டுக்கு கொக்கி கட்டுறதுக்கு 8 நிமிஷம் வந்து ஆகுது. அப்போ வந்து நம்ம ஒரு 10 ஜாக்கெட் வச்சுருக்குறோம் அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம சீக்கிரமாக டக்கு டக்குன்னு வந்து கட்ட முடியாது. நமக்கு அது கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவே இருக்குது. வெளியில் கட்ட கொடுக்கலாம் அப்படின்னாலும் வெளியில் வந்து நமக்கு அவங்களுக்கு பொறுமையாக அந்தளவுக்கு நம்ம சொல்லி கொடுத்து அவங்க கட்டுற அளவுக்கு வந்து இன்னும் யாரும் இல்லை இங்கே பக்கத்தில். அதுதான் வந்து ஒரு மெயினான ரீசன். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி இருந்தே நான் வந்து மிஷினில் வந்து ஊக்கு கட்ட பழகிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு ஊக்கு கட்டும்போது தான் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து ஊக்கு கட்டும்போது தான் எனக்கு 10 நிமிஷம் வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து மிஷினில் கண்டினியூவாக வந்து ஊக்கு கட்ட கட்ட இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-20 ப்ளவுஸஸுக்கு மேலேயே இந்த 1 மந்த்து அப்படின்னா வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து கட்டியிருப்பேன். இப்போ நம்ம வந்து தொடர்ச்சியாக அப்படி கட்டிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அந்த டைமிங் வந்து கம்மியாயிருது. எனக்கு இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 நிமிஷம் அவ்வளோதான் அந்த ஊக்கு கட்டுறதுக்கு. இப்போ நான் வந்து கையில் கட்டினாலே எனக்கு 8 நிமிஷம் ஆகும். அப்போ மிஷினில் வச்சு தைக்கும்போது 4 நிமிஷம் தான் ஆகுது. அதே மாதிரி அது மிஷினில் வச்சு தைக்கும்போதும் நல்லா ஃபினிஷிங்காக வந்து இருக்குது. அந்த ஊக்கு கட்டுறது பார்த்திங்கன்னா அந்த ஊக்கு வைக்கிற இடம் நல்லா ஃபினிஷிங்காகவும் நீட்டாகவும் இருக்குது. அதுக்காக தான் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி பழகியாச்சு. நம்மளோட ஸ்டிச்சிங் மெத்தடை மாற்றும் போது நமக்கு வந்து டைமிங் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதனால் அந்த மாதிரி எப்படி வந்து நீங்கள் அதுக்கு எல்லாமே முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஒரு கடைசி நேரத்தில் போய் நீங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. தீபாவளி டைம் வரப்போ நீங்கள் அந்த மாதிரி புது மெத்தட் நீங்கள் எதுவும் ட்ரை பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உங்களை பழக்கிக்கணும். அதுதான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அவசரம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ப்ளவுஸ் கேட்குறாங்க அப்படின்னாலும் நான் வந்து புது மெத்தட் எதுவுமே ட்ரை பண்ண மாட்டேன். நான் எப்பயும் போல் எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா அது சீக்கிரமாக முடிஞ்சிடும். நான் புதுசாக ஏதாவது ஒரு மெத்தட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணேன் அப்படின்னா அது இன்னும் எச்சா டைமிங்கை இழுத்து விட்டுக்கிட்டே தான் வந்து போகும். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றிலையும் தொட்டு தொட்டு ஏதாவது ஒரு மிஸ்டேக்கு குறை அந்த மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை சரி பண்ணி சரி பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இன்னும் டைமிங் வந்து அதிகமாகும். அதனால் வந்து அந்த மாதிரி நீங்கள் அர்ஜென்ட் டைமில் நீங்கள் எதுவும் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ண வேணாம். எப்பயும் போல் எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பழகிக்கோங்க.
நல்லா பழகுனதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து எப்பயும் போல் நீங்கள் வந்து அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண வந்து ஆரம்பிங்க. இப்போ நம்மளோட ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸ்க்கு 20 நிமிஷம் டு 30 நிமிஷம், லைனிங் ப்ளவுஸ்க்கு 30 நிமிஷம் டு 45 நிமிஷம் அவ்வளோதான் ஆகுது. யாராவதுக்கு வந்து டவுட் அப்படின்னா 20 நிமிஷத்தில் ப்ளவுஸ் தைக்க முடியுமான்னா நான் உங்களுக்கு வந்து ப்ரூஃபோடு வந்து காட்டியிருக்கிறேன். டைமிங்கோட வேணுங்கிறவங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னா உங்களாலேயும் முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.